அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. இன்றிரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த ஆண்டிப்பாளையம், ஆரணி தனம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த நெடும்பிறை, ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் வளத்தி அடுத்த திருட்டு மரக்கோணம், கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம் களம்பூர் அடுத்த வள்ளலார் தெரு, திருவல்லம் அசோக் நாடக மன்றம் வேலூர் அடுத்த திருமணி, கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த தாழகுணம் இந்திரா நகர், மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த சித்தந்தி, ஆரணி நந்தினி நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த கீக்கலூர், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த கீழ் கதிர்பூர், ஆரணி சபரி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த ஒழலூர், ஆரணி துளசி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த கடல்மங்கலம், ஆரணி சரவணா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த குண்டையார் தண்டலம், கலவை குற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வழுவூர், வட இலுப்பை பரணி நாடக மன்றம் போலூர் அடுத்த பெரிய விழாப்பாக்கம் சோத்துக்கண்ணி விழாப்பாக்கம் விழாப்பாக்கத்துல நாடகம், பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் குன்னத்தூர் அடுத்த அரியப்பாடி தாங்கல், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் படவேடு அடுத்த நொலம்பை, ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றம் மகேந்திரா சிட்டி செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி அடுத்த அஞ்சியூர், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை. இன்றிரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நேத்து நம்ம பரமேஸ்வர மங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்ற உரிமையாளர் நம்மளுடைய லோக அண்ணா அவருடைய வீட்டு திருமணம், இல்ல திருமணத்துக்கு போயிருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா பத்திரிக்கையே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க பொண்ணு பையனுக்கு கல்யாணமா இல்ல எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் கல்யாண பத்திரிக்கையான்னு தெரியாது. அந்த மாதிரி எங்கதான் வந்து பொண்ணு மாப்பிள்ள மாதிரி போட்டுட்டு இருக்காரு போட்டோல. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆகும் போது இந்த அளவுக்கு எல்லாம் டிஜிட்டல்லா பத்திரிகையில போட்டோஸ் எல்லாம் இப்படி கலர்ஃபுல்லா எல்லாம் வந்தது இல்ல. இப்ப நமக்கு அதெல்லாம் வந்து அப்பாவுடைய புண்ணியத்துல அண்ணனுங்கெல்லாம் எடுத்து போடும் போது அதை பார்க்கும் போதே ஒரு ரொம்ப சந்தோஷமா, நம்ம வீட்டுல என்னுடைய சொந்த தம்பிக்கு மேரேஜ் நடக்கும் போது நான் எப்படி ஒரு ஹாப்பியா இருப்பேன், போய் எனக்கு முன்ன நின்னா ஒரு அம்மா அப்பா எப்படி ஒரு பிறந்த பொண்ணுக்கு சீர் செய்வாங்களோ அந்த மாதிரி எனக்கு அண்ணா செஞ்சிருந்தாங்க. நம்ம கலை குடும்பத்துல பொதுவா நம்ம டீம்ல இருக்கிற எல்லா கம்பெனில இருக்கிற கலைஞர்களும் சரி உரிமையாளர்களும் சரி, அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா நான் அந்த இடத்துக்கு ஒரு பிறந்த பொண்ணா போய் நிக்க வேண்டியதா இருக்கு. என்ன ஒரு பிறந்த பொண்ணா கவனிக்கிறாங்க, சந்தோஷமா கவனிக்கிறாங்க.
அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது ஒரு அவங்க திருப்தியா கொடுக்குறாங்க, எனக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். நான் ஒரு அண்ணா தம்பியோட பிறந்ததுதான் எனக்கு வருஷத்துல ஒண்ணு அப்படிதான் கிடைச்சிருக்கும் போல. இப்ப எனக்கு இத்தனை அண்ணா தம்பிங்க இருக்கிறதுனால எனக்கு இவ்ளோ கிடைக்குது. அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாதிரி ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நேத்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தேன். நம்ம பேர் ஒரு ஓரத்துல இருந்தாலே அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இதுல நம்மளோட புகைப்படத்தை போட்டு சிறப்பு அழைப்பாளர்கள் அப்படிங்கறதெல்லாம் போடுறதெல்லாம் இதெல்லாம் நான் எடுத்த பேர் கிடையாது. என்னுடைய தந்தை, என்னுடைய குருநாதர், எங்கள் நாடகத்துறையோட தந்தை என்னுடைய அப்பா எடுத்துட்டு போன பேர் தான். அவர் அன்னைக்கு போட்டு போன அந்த விதை தான் இன்னைக்கு மரமா இருக்கு. அந்த மரத்துங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு நான் தண்ணி ஊத்தவே தான் அதுல பூக்கிற பூக்கள்னால எங்களுடைய கலைஞர்களும், அதுல பூக்கிற காய்கள்னால எங்களுடைய கலைஞர்களும் நாங்களும் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நீங்க வந்து எங்களுக்கு ஒரு நிழல் மாதிரி எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்க. அந்த மாதிரி ஆஹ் அப்பா போட்ட அந்த விதையோடைய ஆஹ் பலன் தான் இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பத்தோடைய ஒரு கல்யாண பத்திரிக்கையில நம்ம வந்து சூப்பரா என்டரா போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் ஆஹ் காரணம் என்னுடைய அப்பா தான். அவருக்கு மகளா பிறந்ததை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் அங்க போய் இருக்கும்போது பாத்தீங்கன்னா லோகண்ணா என்ன சொன்னாங்க, நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்ற உரிமையாளர் லோகண்ணா, ஆஹ் எனக்கு வந்து இன்னைக்கு நான் எங்க ஊர்ல ஒரு கௌரவமா நான் இருக்கேன், இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு என் குடும்பத்தை நடத்திட்டு போறேன் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு குலதெய்வமே அப்பாதாம்மா. நான் சாதாரணமா ஒரு விவசாயியா மட்டும்தான் இருந்தேன் எங்க ஊர்ல. ஆஹ் நாடகம் கத்துக்கிட்டு ஆடி இருந்தேன். அப்பா வந்து இந்த மாதிரி நாடகம் பிடிக்கிறாருன்னு சொன்னாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரணிக்கு வந்திருந்தேன் அப்பாவை நம்பி. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பம் நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு நம்ம அப்பா தான் காரணம். எங்களுக்கு குலதெய்வமே அப்பா தான், அவங்களுடைய வாரிசு நீங்க, உங்களை கொண்டாடுறதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிதான் எங்களை ஒரு சிறப்பு அழைப்பாளர்களா கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அண்ணா சொன்னது என்னன்னா, அப்பாவுடைய அம்மா இருக்காங்க, எங்க பாட்டி. நிறைய பேருக்கு நம்ம ஆரணியில இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்பாவுடைய நண்பர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பாட்டிக்கு இருக்கும் நூறு வயசு இருக்கும். பாட்டியை கண்டிப்பா நீ கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால பாட்டியை கூப்பிட்டு போயிருந்தேன், நானும் போயிருந்தேன். ஆஹ் என்னுடைய ஹஸ்பண்ட் நேத்து நிறைய கம்பெனி நாடகம் வெள்ளிக்கிழமைன்றதுனால அவர் கடையிலேயே இருந்தாரு. அதனால நாங்க போயிருந்தோம். அங்க போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு போகும்போது அண்ணா உங்க கையால நீங்க தாம்மா மாலை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனால பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொதுவா மேரேஜ்னா பொண்ணு மாப்பிள்ளை மாத்தி மாத்தி போட்டுப்பாங்க, இல்ல பொண்ணுக்கு நாத்தனார் போடுவாங்க. நான் நாத்தனாராவும் போட்டேன், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு அக்காவாவும் போட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். கிஃப்ட் எல்லாம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம கல்யாணத்துக்கு போனா நம்ம தான் கிஃப்ட் கொடுப்போம். ஆனா இங்க ஒரு டிஃப்ரெண்டா எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்து ஒரு கிஃப்ட் அவங்க எடுத்துட்டு வந்து நான் பாட்டி கிட்ட கிஃப்ட் கொடுப்பேன், ஆனா நீங்க தான் ஓபன் பண்ணோன்ட்டாங்க. எனக்கே ஒண்ணும் புரியல, இதுன்னு சாக்லேட் மாதிரி இருக்குல்ல, கேக் எதுனா வெட்ட சொல்ல போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா பாத்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா வந்து ஆஹ் என்னுடைய குல தெய்வத்தை என் கையில கொடுத்துட்டாங்க, அப்பாவோட போட்டோ. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அதை ஓபன் பண்ணும்போது பாதி ஒயிட் ஷர்ட்னும் போது அதை அப்பான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப் ரீல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி அவங்க அப்பா இறந்து போனவங்க அப்பா அம்மா அவங்களுடைய உருவப்படத்தை தான் கிஃப்டா கல்யாண மேடையில கொடுப்பாங்க. அது என்னதான் ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருந்தாலும் கூட ஆஹ் மேடையில நிறைய பேர் கல்யாண மேடையிலே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கல்யாணம்ன்றது ஒரு சந்தோஷமான விஷயம், இரு மனங்கள் ஒண்ணு சேர்ந்து ஆயிரம் காலத்து பயிரா வாழ போற ஒரு விஷயம். அந்த நேரத்துல என்ன இருந்தாலும் அப்பா பார்த்தோன்னா எனக்கு கண்ணு கலங்க ஆரம்பிச்சிச்சு. இல்ல நம்ம வந்து சந்தோஷமா அவங்கள வாழ்த்தணும், இந்த நேரத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம இந்த மனமேடையில விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட போட்டோ பார்த்து நான் கலங்கின கண்ணு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். இல்ல எனக்கு இது ஒரு சந்தோஷம், என்ன சந்தோஷப்பட்டு தானே கொடுத்தாங்க, இந்த நேரத்துல நம்ம அழுகையை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய அழுகையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அப்பா போட்டோ வாங்கி அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாங்க உடனே இங்கதான் அவரோட கண்ணத்தை பிடிச்சேன். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தவளையில லட்டு போட்டு கொடுத்துட்டாங்க, அரை வருஷம் மாதிரி. இது ரெண்டுமே வாங்கும் போது நான் அண்ணா கிட்ட சொன்னேன், இது வந்து சாதா லட்டுனா, நீ குடுத்திருக்க அப்பா போட்டோ எனக்கு திருப்பதி லட்டு மாதிரினா, எனக்கு இதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவளைய தூக்க முடியல. ஆனா அப்பா ரெண்டுத்தையுமே எடுத்துக்கிட்டு நான் மேடையில இருந்து கீழே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரியான ஒரு குடுப்பனை ஒரு பாக்கியம் எல்லா பெண்களுக்கும் கிடைச்சிடாது. எனக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய அப்பா தான். ஆஹ் அப்பாவுக்கு தான் என் வாழ்நாள் முழுக்க நான் நன்றி சொல்லணும். அவர் போட்ட அந்த விதைக்கு செடிக்கும் தண்ணியை ஊத்தி நான் மரமா ஆஹ் உங்க எல்லாருடைய ஆதரவால நான் பாத்துக்கணும். அதுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் உங்க எல்லாருடைய அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு என்னைக்குமே இருக்கணும். நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்னா, ஆஹ் நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு வேலை, அதாவது ஆஹ் நான் வந்து ஒரு நாலு பேர் பாக்குற இடத்துல உட்கார்ந்து நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். என்ன எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துலயும் நாடகம் கொடுக்குறவங்க தெரியும். என்ன ஒரு சகோதரியா பாக்குறீங்க. என்னுடைய சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஆஹ் எனக்கு நீங்க எல்லாருமே ஒரு சப்போர்ட்டா ஆதரவா இருந்துட்டு இருக்கீங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.